பாண்டியர்கள் காலத்துல செய்யப்பட்ட ஒரு நந்தியோட சிறப்பை தாங்க இப்ப நீங்க பார்க்க போறீங்க. ஆஹ் இந்த நந்தி இந்த நந்தியோட அந்த கழுத்துல இருக்கிற கயிறு பாருங்க. இது வந்து ஒரிஜினல் கயிறு. இது வந்து ஆஹ் அந்த நம்ம கல்லிலே செய்யப்பட்ட அந்த கயிறு. எவ்வளவு அழகா இப்ப இது ரெண்டையும் நீங்க இப்படி பாத்தீங்கன்னா ரெண்டுக்குமே வித்தியாசம் தெரியாது. அந்த அளவுக்கு இந்த ரெண்டுமே கயிறு அப்படி ஒரு ஒரிஜினல் கயிறு அப்படின்னு தான் நம்புவோம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புல செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய நந்தியம் பெருமான்ங்க. அதே மாதிரி இந்த நந்தியோட முகம் பாத்தீங்கன்னா ரொம்பவும் சாந்தமான ஒரு முகத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒற்றைக்கண் பார்வையில இறைவனை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புல வந்து நந்தியம் பெருமானா செஞ்சு வச்சிருக்காங்க. அதாவது தலை வந்து அவருடைய தலை வந்து கொஞ்சம் ஆஹ் சாய்ந்த நிலையில இருக்கு. இந்த ஒற்றைக்கண் பார்வையில இறைவனை வந்து பாக்குறாரு. அதே வேளையில அவருடைய கால் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு காலும் அந்த முன்னங்கால்கள் இரண்டுமே வந்து மடங்கிய நிலையில ரொம்பவும் பணிவா இறைவன் முன்னாடி வந்து ரொம்ப பணிவா அமர்ந்திருக்கக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நந்திய பெருமான்ங்க. ஆஹ் இந்த நந்தியம் பெருமான் எங்க இருக்காரு அப்படின்னா ஆஹ் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நொச்சிக்குளம் அப்படின்ற கிராமத்துல சுற்றிலும் வயல்வெளிக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு அழகான, சொல்லப்போனா மிகவும் அமைதியான ஒரு சிவன் கோயில் இருக்கு. அந்த சிவன் கோயில்ல தாங்க இருக்கும். ஆஹ் இங்க வந்து இறைவன் ஆல ஆல ஈஸ்வரர் அப்படின்ற திருநாமத்துல அழைக்கப்படுறாரு. இந்த இடத்தோட லொகேஷனை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம குடும்பத்தோட நீங்க எல்லாருமே வரணும். ஏன்னா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலம். சொல்லப்போனா அமைதி வேணுமா, நீங்க இந்த சிவன் கோயிலுக்கு கட்டாயம் வரலாம். அதே மாதிரி இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு சிவாலயம் இருக்கு அப்படின்றத வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.